ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆகிட்டு அதனால விளக்கு இதெல்லாம் நம்ம விளக்கு கலெக்ஷன்ஸ் இந்த தடவை என்னென்ன வந்திருக்குன்னு தான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நல்லா அழகாக க்யூட்டான விளக்குலாம் இருக்குது. நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்புறம் ரேட்லாம் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஃபுல் வீடியோவும் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன டிஃப்ரெண்ட் மாடல் விளக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா அன்னபூரணி அன்னபூரணி விளக்கு. இது வந்து அன்னபூரணி உட்காந்துருக்க மணி. சைடில் ரெண்டு அகல் விளக்கு வந்து இருக்குது. இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று அகல் விளக்கு இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பாவை விளக்கு மூணு டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து இருந்தது. ஒன்று வந்து குட்டியாக இருந்தது, அது வந்து நாற்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்த சைஸ் வந்து ஐம்பது ரூபா, அதுக்கு விட பெரிய சைஸ் வந்து அறுபது ரூபா. ஒரு பீஸோட ரேட்டு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ரெண்டாக வாங்கினீங்கன்னா அது வந்து டபுளாக இருக்கும். பாவை விளக்கு இருந்ததோட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மங்குல குத்து விளக்கு மணியே இருந்தது. இது வந்து ஜோடி வந்து நூற்றம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் குபேர பானை வந்து இரநூறுபா சொல்லியிருந்தாங்க. கலர்ஸ் நிறையா இருந்தது இதில் வந்து. அதுக்கப்புறம் நம்ம குத்து விளக்கு மணி அஞ்சு விளக்கு அகல் விளக்கு வச்சு அது வந்து நூற்றம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம சென்ட்ரா வாசப்படியில் சென்ட்ரா வச்சோம்னா நல்லா அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம விளக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாம்பிராணி போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எண்பது ரூபா. அதுக்கப்புறம் இந்த விளக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணி புதுசாக வந்திருக்கு இந்த விளக்கு. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா. இந்த ஸ்டோன் எதுவுமே இல்லாமல் அது வந்து எழுபது ரூபா. அதுக்கப்புறமா காமதேனு முன்னாடி ஒரு அகல் விளக்கு, இந்த விளக்கு வந்து நூறுரூபா. அதுக்கப்புறம் தாமரை நடுவில் ஒரு அகல் விளக்கு இருக்க மணி, இது வந்து எண்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அன்னம் அதுக்கு மேலே விளக்கு இருக்கிற மாதிரி இருந்தது. இது வந்து எழுபது ரூபா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இலை ஷேப்பில் இருந்தது விளக்கு. அதுக்கப்புறம் யானை, அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு இருக்க மணி, இதெல்லாம் எழுபது ரூபா சொல்லியிருந்தாங்க. இது வந்து குபேர விளக்குன்னு சொன்னாங்க. இதோட ரேட்டும் எழுபது ரூபா. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பிரதோஷ விளக்காம், லிங்கம் மாதிரி இருக்கும் பார்க்க. இதில் விளக்கு போடுவாங்க. இது வந்து எண்பது ரூபா சொல்லியிருந்தாங்க.
அடுத்தால பார்த்திங்கன்னா நம்ம இந்த மணி விளக்குல நிறையா மாடல்ஸ் இருந்தது. நான் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். பீங்கா விளக்கு இது, இலை மணி ஒரு டிசைன் இருந்தது. இன்னொன்று நார்மல் விளக்கு மணி இருந்தது. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாங்காய் டிசைன் மணி வந்திருந்தது. இதெல்லாம் ஒரு பீஸ் வந்து டென் ருபீஸ். அதுக்கப்புறம் புதுசாக வந்து இந்த வட்டம் அகல் விளக்குலேயே பெயிண்ட் பண்ணி அதில் ஏதோ ட்ராயிங் மணி வரைஞ்சி வச்சுருந்தாங்க. இது ஒரு பீஸ் வந்து இருபது ரூபா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்ற தட்டு இருந்தது, நல்லா வெயிட்டாக இருந்தது. தட்டு வந்து நூற்றி எண்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. இது வந்து உருளிப்பானை விளக்கு ரெண்டும் நம்ம எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நடுவில் தண்ணி ஊற்றி உருளிப்பானையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சுற்றி விளக்கும் ஏற்றிக்கலாம். இதோட ரேட் வந்து நானூற்றம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. ஹேங்கிங் விளக்கு வந்து அறுபது ரூபாலேருந்து நூற்றி இருபது ரூபா முடிய இவங்கக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் அகல் விளக்கு நிறையா குமிச்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாலு பத்து ரூபா, சின்ன விளக்குனா அஞ்சு பத்து ரூபா அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விளக்கு வந்து நானூற்றம்பது ரூபா சொன்னாங்க. ரெண்டு அடுக்கு வரும். கோல்டு சில்வர் கலர் பெயிண்ட் அடித்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் புதுசாக முருகர் சிலை ஒன்று வந்துருந்துச்சு. நானூற்றம்பது ரூபா சொன்னாங்க. நல்லா பார்க்க அழகாக இருந்தது சிலை வந்து. அப்புறம் இவங்கக்கிட்ட வந்து ஓலைப்பாய் எல்லாமே கிடைக்கும் இவங்கக்கிட்ட. அந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அம்பாசமுத்திரம் மெயின் ரோட்டில் அகஸ்தியர் கோயிலுக்கு ஆப்போசிட் சைடு இருக்குது நயாபைசா கடை. இப்போ கார்த்திகை மாதத்துக்கு விளக்கு புது புது கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் கார்த்திகைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் விளக்கு கலெக்ஷன்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.